அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பெரும்பாவங்கள் தொடர் காணொலியில் பாகம் 2, அதாவது பேசும் பொருளாகி இருக்கும் சகோதரர் ஜாஹிர் உசேன் அவர்களுடைய கொலை சம்பந்தமான ஒரு சிறிய விளக்கம். அதாவது இப்போது தமிழ்நாடு முழுவதும் பெரும் பேசும் பொருளாகி இருக்கும் செய்திதான் முன்னாள் காவலர் ஜாஹிர் உசேன் என்பவரின் படுகொலை. இதை பற்றி முஸ்லிம்கள் அனைவரும் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வர வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் தொடராக முஸ்லிம்களை நோக்கி காய் நகர்த்தப்படுவதின் பின்னணி என்ன? இதற்கு யார் யாரெல்லாம் காரணம்? இதுபோல் இன்னொரு காரியம் நடைபெறாமல் இருப்பதற்கு முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சரியான முறையில் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டிய காலகட்டத்தில் முஸ்லிம்களை இன்றைய அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் நம்மளை தள்ளுகிறார்கள். வக்ஃப் சொத்தை காப்பாற்றும் போராட்டத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளார் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வக்ஃப் சொத்து என்றால் என்ன? ரொம்ப பேர்களுக்கு இது ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும், அதாவது ஒவ்வொரு ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள், நாம் சுதந்திர இந்தியாவில் வசித்து வருகிறோம், இந்த இந்தியா நமது நாடு, இதில் நமக்கு முழுமையான சுதந்திரம் இருக்கிறது என்று ஒவ்வொரு ஏரியாவிலையும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஒவ்வொரு ஊர்கள்லையும், ஒவ்வொரு கிராமப்புறங்கள்லையும் முஸ்லிம்கள் ஜமாத்தார்களாக முஹல்லாக்களை நிர்வகித்து கொண்டு இது நமது ஊர், இது நமது பள்ளிவாசல், இது நமது மதரசா, இது நமது சொத்து பத்துகள், நம்ம பள்ளிவாசலுக்கு உரியவைகள் என்று நம்பி அதை புதுப்பித்து புதிய ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய விஷயத்தில் மதரசாவையும் சரி, கட்டிடங்கள், பள்ளிவாசல் கட்டிடங்கள், இன்னும் பிற ஸ்தாபனங்கள் எல்லாம், மையவாடிகள் அனைத்தையும் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி நாம் அதை சரியாக நிர்வாகம் செய்து வருகிறோம். அதாவது ஒவ்வொரு ஊரையும் நிர்வகிக்கக்கூடிய ஜமாத்தார்கள், முத்தவல்லிகள். வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்வின் சொத்து என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். அது யாருடைய எந்த ஒரு மனிதருக்கும் சொந்தமான ஒரு சொத்து அல்ல, அல்லாஹுவின் சொத்து. வக்ஃபு செய்வதன் மூலமாக ஒரு சொத்தின் உரிமை மாற்றம் தடுக்கப்பட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. எப்படி? அதாவது அந்த குறிப்பிட்ட சொத்து அல்லாஹ்வுக்கே சொந்தமாகி விடுகின்றது. இதை சரியாக முஸ்லிம்கள் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடிய முத்தவல்லிகள், ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். அப்படி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தின் உரிமை வேறு யாருக்கும் எந்த சூழலிலும் உரிமை ஆவக்கூடாது, ஆவது இல்லை. அது அந்த எந்த ஏரியாவில், எந்த நிர்வாகத்திற்கு கீழே, எந்த பள்ளிவாசலுக்கு உட்பட்ட பகுதியில் அது வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறதோ அது அந்த ஊரில் இருக்கக்கூடிய இறையெல்லாம் அல்லாவுக்குரியது. பள்ளிவாசல்கள் அல்லாவுக்கு உரியது. அப்படி பள்ளிவாசலுக்காக அந்த ஊர் நிர்வாகத்துக்காக வக்ஃபு செய்யப்படக்கூடிய அந்த பொருளாதாரம் முழுக்க முழுக்க அல்லாவுக்கு உரியது. அதில் யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது, அதில் யாரும் கை வைக்க ஆசைப்படக்கூடாது. அவ்வாறு வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தின் உரிமை வேறு யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் உரிமை ஆவதற்கு யாரும் அனுமதிக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய சமூகம் இதற்காக ஒன்றுபட்டு ஓரணியில் நிற்க வேண்டும். நமக்குள்ள தான் பல ஜமாத்து, பல அரசியல், பல கட்சி, பல பல பலன்னு இப்படியே போய் எந்த ஒன்றையும் உருப்படியாக எதையும் கையாளாகக்கூடாது. கையாளாகாத தனத்தில் உள்ளவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்னவென்றால் என்னவென்றே தெரிந்து கொள்ளாத, அதற்கு ஆசைப்படாத, மார்க்கத்தை விட்டு மிக தூரமாக இருக்கின்ற அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் என்ன அந்த முத்தவல்லி பதவியை கைப்பற்றி விடுகிறார்கள்.
அதனால் அவர்களுக்கு மார்க்கம் என்றால் என்ன, எப்படி நிர்வகிக்க வேண்டும், இஸ்லாம் என்றால் என்ன தெரியல. அவர்கள் யார் பக்கம் நிற்கிறார்களோ, எந்த கட்சியை சார்ந்து நிற்கிறார்களோ அதோடு அவர்களுடைய வேலை முடிஞ்சுது. அப்பப்போ எதையாவது செய்வதன் மூலமாக தங்களுடைய போட்டோ மீடியாக்களை காட்டிக்குவாங்க, அதோடு சரி. அப்போ இந்த சொத்து எவ்வளோ ஒரு முக்கியமானது, அதை எப்படி நம்ம பாதுகாக்க வேண்டும் என்கிற எந்த ஒரு அக்கறையும் இல்லை. என்ன உலகத்தில் நம்ம நாட்டில் ஊழல்லையே மிகப்பெரிய ஸ்தாபனமாக இடமாக திகழ்வது வக்ஃபு சொத்துகள் தான். கொள்ளையடிக்கப்படுகின்றது, சூறையாடப்படுகின்றது. இதில் அந்த ஜமாத்தை நிர்வகிக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அல்லது அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லீம்கள் அதில் எந்த ஒரு அக்கறையும் காட்டுவதில்லை. ஏன்? அது நம்மளுடைய சொத்து இல்லை இல்லையா? நம்மளுடைய சொத்து இருந்தால் விட்டுருமா? அப்படி எவ்வளோ முயற்சி பண்ணுறோம். ஒருத்தன் ஒரு ஜான் தள்ளிட்டு வந்துட்டா அதில் எவரோ கவனமாக இருக்கிறோம். அப்போ இந்த வக்ஃபு என்பது இது அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய சொத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு என்ற ஒரு தெளிவு இந்த சமுதாயத்திற்கு இல்லை. அதனால் தான் தொடர்ந்து இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. அதே வேளையில் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் மேற்படி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தின் வழிபாட்டு நோக்கத்திற்காக மட்டும் பயன்படுத்துவதற்கு முழு உரிமை உண்டு. வக்ஃபு செய்யப்பட்ட எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் சரி, அது வழிபாட்டு முறைகளுக்கு பயன்படுத்துவதற்கு முழு சுதந்திர உரிமை உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் அந்த சொத்தை, எவ்வளவு சொத்து இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தினால் நமது ஊரை செழிப்படைய செய்ய முடியும், நமது ஊரில் உள்ள ஏழைப்பாளைகளை அவர்களையும் ஒரு தனித்துவத்தோடு நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும். அப்படி ஏராளமான சொத்துகள் இருக்கு. என்றாலும் கூட ஒவ்வொரு ஊரிலும் பிற மதத்தவர்கள் எப்படி நாங்கள் உயர்ந்த சாதி மற்றவர்கள் தாழ்ந்த சாதி என்று அவர்களை ஓரங்கட்டி ஒரு ஓரமாக வைத்திருக்கிறார்களோ, அதே போலுதான் பிழைக்க வந்தவர்கள் அவர்கள் நாடோடிகள், வந்தேரிகள், நம்ம சொந்த ஊர் கிடையாது, இப்படி எல்லாம் ஓரங்கட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்களும் நம்மளுடைய ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரன் என்ற மார்க்க அறிவு நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இல்லை. ஒரு பள்ளிவாசலை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்ற எந்த ஒரு நாலேஜும் இல்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது.
அப்படிப்பட்டவர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். எவ்வளவு தகுதிகளை சொல்லி காட்டுறான். அந்த தகுதிகள் நீங்கள் ஒரு ஒரு ஊர்லேயும் நிர்வகிக்கக்கூடிய அந்த முத்தவல்லிகள்கிட்ட பாருங்கள் இருக்கான்னு. அப்படிப்பட்டவர்களால் இந்த நிலை ஏற்படுகிறது. எனவே ஜமாத்துக்கு சந்தம் கொண்டாடி இது எங்கள் ஊர் ஜமாத்து, இது எங்களுடைய ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மக்களும் முன் வர வேண்டும். நீங்கள் யாரை முத்தவல்லிகளாக நிர்வகிக்க இருக்கிறீர்களோ அவர்களுக்கு சொத்துகள் இருக்கின்றன, அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவர்கள் பாரம்பரியம், அவங்க பிள்ளைகள் வாழ்வதற்கு சொத்தை சேர்த்து வச்சிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஊருடைய மக்களுடைய நலனிலேயோ இந்த ஊரில் உள்ள ஏழைப்பாளைகளுடைய கஷ்டங்களையோ அவர்கள் உணரக்கூடியவர்கள் இல்லை. அதனால் அல்லாவுக்காக பல நன்மக்கள் இறைவனின் பெயரால் அந்த ஊருக்கு அவர்களுடைய சொந்த பொருளாதாரத்துக்கு உரிய அவர்கள் சம்பாதித்து வாங்கிய அந்த சொத்துக்களை அல்லாவுக்காக அல்லாவுடைய இல்லத்தின் அடிப்படையாக வைத்து வக்ஃபு செய்கிறார்கள். தாராளமாக தந்திருக்கிறார்கள். அதை ஜமாத்துக்கு பொறுப்புக்கு வரக்கூடிய ஒவ்வொருவரும் அதை பாதுகாக்க, பேணி பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? கிடையாது. அதை தன் சொந்தக்காரர்களுக்கும் தனக்கு வேண்டியவர்களுக்கும் தாரை வார்த்து கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அனைத்து ஊர்களிலையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் செழிப்பை வழங்கியிருக்கிறான் முஸ்லிம்களுக்கு. அதை பராமரித்து பாதுகாக்க தெரியவில்லை. அதனால் அது கொள்ளை பக்கமாக போய்கொண்டே இருக்கிறது. நம்ம தான் 10 வயசு ஆனால் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வரலான்னு ஓடியாந்துடுறோமே. திருப்பி கை கால் முடியாத காலத்தில் 60 வயசுக்கு மேலே சொந்த ஊரில் போய் என்ன அந்த ஊரில் உள்ள மக்களுக்கே நம்ம யாருன்னே தெரியாது. அந்த ஊருக்காக, அந்த ஜமாத்துக்காக, அந்த பள்ளிவாசலுக்காக என்ன செய்தோங்கிறதும் தெரியாது. அந்த காலகட்டத்தில் எவனும் மதிக்கிறதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு போக்கு இன்றைய நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இதுகளை தெளிவாக விளங்கிக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அது அல்லாஹ்வுடைய சொத்து. அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் யார் பொறுப்புக்கு வருகிறார்கள் முழுக்க முழுக்க அவர்கள்தான் அதற்கு பொறுப்பு. அல்லாஹ் மறுமையில் விடமாட்டான். கவனமாக நம்ம செயல்பட வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு பள்ளிவாசல் ஜமாத்தாக இருக்கக்கூடியவர்கள், அந்த ஜமாத் என்னுடைய ஜமாத் என்று சொந்தம் கொண்டாடக்கூடிய மக்கள் இதில் அக்கறை செலுத்த வேண்டும். நிர்வாகிகள் முத்தவல்லிகள் அக்கறை செலுத்த மாட்டார்கள். நீங்கள் தான் அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களை சட்டையை பிடித்து தட்டி கேட்க வேண்டும். என்ன செய்தீர்கள்?
ஒவ்வொரு வாரமும் ஜும்மா முடிந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி என்னென்ன இருக்குது, என்ன செய்யலாம், எவ்வளவு ஏழை பாழைகள் இருக்கிறார்கள், அவர்களை எப்படி முன்னுக்கு கொண்டு வர வேண்டிய என்ற திட்டங்களை தீட்டி இப்படி பள்ளிவாசலுக்கு அல்லாவுக்காக வழங்கிய அந்த சொத்துக்களை அவர்கள் மேம்படுவதற்காக செய்து அவர்களையும் முன்னுக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். எவ்வளவு எந்தெந்த எவ்வளவு ஊர்களில் எவ்வளவு குடும்பங்கள் பயங்கரமான கஷ்டத்தில் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை. ஏதோ இந்த பெருநாள் நேரத்தில் வரக்கூடிய நேரத்தில் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி பாதியை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு பாக்கியை படம் காட்டி நாங்கள் இத்தனை குடும்பத்துக்கு விநியோகம் செய்தோம் பித்ராக்களை என்று படம் எடுத்து காட்டக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஆலம். அது மட்டும் போதாது, எந்த ஒரு செயலை செய்தாலும் அது தீர்வாக அமைய வேண்டும். ஒருவருக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம் என்றால் அந்த ஜக்காத்து தொகையின் மூலமாக அவர் அடுத்த வருடம் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவராக மாற வேண்டும். அந்த அளவுக்கு நம்மளுடைய உதவிகள் அமைய வேண்டும். 120 குடும்பம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, சமூக வலைத்தளங்களில் வரும், இன்ன ஊரில் இவ்வளோ வசூல் பண்ணி பித்ரா சேர்ந்துச்சு, நாங்கள் 100 குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தோம். அதனால் என்ன பலன்? ஒரு நாள் சாப்பிட்டுட்டு அவங்க கதை முடிஞ்சு போயிடும். அதையும் செய்யணும் தான். அதுக்கு கூட வழி இல்லாத நம்மளுடைய சமுதாயத்தில் எவ்வளோ மக்கள் இருக்கிறார்கள். அது வேண்டான்னு சொல்லலை. அதை விட ஒரு மனிதர் இந்த வருடத்தில் நாம் செய்ய வேண்டிய அந்த உதவி ஜக்காத்து தொகை நாளை அடுத்த வருடம் அவரும் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவராக மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நாம் செய்யக்கூடிய உதவிகளின் மூலமாக ஏற்படுத்த வேண்டும். அவைகளை கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அவ்வளவுதான் என்னுடைய கோரிக்கை. எனவே இங்கே ஒரு தனி மனிதனோ அல்லது ஒரு குழுவோ அல்லாவின் சொத்தின் மீது அதிகாரம் செலுத்த முயலும் போது அதை எதிர்த்து மேற்கண்ட சொத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும், ஒவ்வொரு ஜமாத்தில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜமாத்து உறுப்பினருக்கும், ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது என்பதை ஏன்னு தெரியல முஸ்லீம்கள் உணர்ந்து கொள்வதே இல்லை, விளங்கிக் கொள்வதே இல்லை. அதனால்தான் தனித்து விடப்படுகின்ற போராளிகள் கொல்லப்படுகிறார்கள். எத்தனை வருஷமா அந்த மனுஷன் போராடி இருக்காரு, என்ன இதை யார் அவங்களுக்கு உதவி செஞ்சு பக்கம் நின்றுருந்தா அது எப்போ நடந்திருக்குமா இல்லையா? இன்னைக்கு இறந்த பிற்பாடு தாங்க எல்லா செய்தியும் தெரியுது. எவ்வளோ அந்த மனுஷன் போராடி இருக்காரு, அதில் எத்தனை அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு போலீஸ் அதிகாரிகள் இருந்திருக்கிறார்கள், அந்த ஊர் ஜமாத்திலே எவ்வளவு பேர் இருந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் இப்பதானே தெரியுது.
அப்போ இதை வந்து முன்கூட்டியே ஒரு 10 பேர் அவர் கூட நின்று தட்டு கேட்டிருந்தா இப்படிப்பட்ட அநியாயமாக ஒரு கொலை உயிர் போயிருக்குமா? இதுக்கு முன்னாடி போன ரமலானில் அப்படித்தான் நடு ரோட்டில் வெட்டி கொல்றாங்க. இப்படி தொடர்ந்து கொண்டே வருது. சமூகத்துக்காக குரல் கொடுத்த பழனி பாபா நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்பட்டார். என்ன எங்கள் சமுதாயம் வந்து ஒரு பலியான பிற்பாடு அவருக்காக கண்ணீர் வடிப்பதனால எந்த பலனும் வரப்போவதில்லை. அதிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும். அதற்கு ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை நடத்தி சரியான ஒரு தீர்வை காண வேண்டும். எந்த அரசியல்வாதியும் நம்பி நிற்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்காக எவனும் வந்து நிற்க மாட்டான், எவனும் குரல் கொடுக்க மாட்டான். அவனுக்கு உங்களுடைய ஓட்டு தேவை, அவ்வளவுதான். அவன் அமைச்சராக முதல் மந்திரியாக வந்து அனுபவிக்க வேண்டும். அதை தவிர முஸ்லீம்களுக்கு இவ்வளவு கொடுமை நடக்குது, முஸ்லீம்களுடைய எத்தனை தடவை அவங்களுடைய லிஸ்ட்டுகளை ஓய்வு பெற்ற அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்காங்களே, இதுவரையிலும் ஏதாவது செஞ்சாங்களா? நம்ம சமுதாயம் போராடின சமுதாயமும் மறந்து போச்சு இப்போ, இல்லையா? இப்போ ஒரு ஜமாத்தா இருந்தது 10 100ஆக மாறி அவன் அவனை லெட்டர் பேட் அடித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், இந்த மாதிரி நல்ல நாள் பெருநாள் வரக்கூடிய நேரத்தில் வசூல் பண்ணி ஒரு மதரசா ஒன்று திறந்து வச்சுக்குவாங்க. அவனுடைய காலத்து போகணும், காலம் ஓட்டணும்ல. ஒவ்வொரு ஜமாத்தை சேர்ந்தவர்களும் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் மதரசா வச்சுக்கிறோம், நாங்கள் அனாதை இல்லங்களை பராமரிக்கிறோம், முதியோர் இல்லங்களை பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ளே நின்று என்ன அவங்க பொழப்பு நடந்தால் போதும், முடிஞ்சு போச்சு. இவைகளை யார் தான் சிந்திச்சு யார் தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறது? நல்லது சொல்லக்கூடிய ஒரு தனி மனிதனுடைய ஒரு அமைப்பில் ஒருத்தனும் ஒன்று கூடி நிற்கிறதுக்கு இல்லை, அதுக்கு தயாராக இல்லை. அப்போ தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரங்கிற அடிப்படையில் என்ன அரசியல்னு வந்தது, எத்தனை அரசியலாக பிரிஞ்சு போச்சு. ஆன்மீகத்துக்கு வந்தவர்கள் எத்தனை இதாக பிரிஞ்சு போயிட்டார்கள். அவர்களுக்கு வந்திருக்கிற காரணம் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு பொழைக்கிறதுக்கு வேற வழி இல்லை தான். இப்படியே தொடரக்கூடாது, இது மாறணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் மாற்ற வேண்டும். அதற்கு அடிப்படை இஸ்லாமிய கல்வி. சரியான முறையில் இஸ்லாத்தை தெரிந்து கொண்டு பேசிக்கோடு குரல் எழுப்புங்கள், அதில் உறுதியாக நில்லுங்க, அல்லாஹ்வுடைய வெற்றி நமக்கு கிடைக்கும். அலட்சியமாக இருக்க வேண்டாம். முத்தவல்லிகள் என்கின்ற பெயரில் அல்லாஹ்வின் சொத்துக்களை ஏதோ தங்களின் பாரம்பரிய சொத்து போல பாவித்து கொண்டு எத்தேச்ச அதிகாரம் செய்யும் முத்தவல்லிகளையும் இந்த கொலைக்கு ஒரு காரணமாக இஸ்லாமிய சமூகம் பொருந்தி பார்க்க வேண்டும். அவர்களும் ஒரு காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
சென்னையில் இருக்கும் வக்ஃபு போர்ட்டிலும் வக்ஃபு தீர்ப்பாயத்திலும் நாள் ஒன்றுக்கு குறைந்தது 50 வழக்குகளாவது சராசரியாக விசாரணைக்கு வருகிறதா. வழக்காடிகள் சுமார் 50 பேர் அமர இருக்க வசதி இருக்கும். ஆனால் ஒரு இரு பேராவது வந்து நின்று, ஒருத்தர் அல்ல ரெண்டு பேர் தான் வந்து நின்று கொண்டு அந்த வழக்கை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவ்வளோ பெரிய சென்னை மாநகரத்தில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு முஸ்லீம் ரெண்டு பேரும் முஸ்லீம் தான் இருக்காங்களா? எங்கே போனார்கள் மக்கள்? ஏன் அதை அவர்கள் மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு செலுத்தவில்லை? ஏன் அனைவரும் அங்கே அவர்கள் போய் நிற்கவில்லை? ஏன் போராடவில்லை? உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த சங்கிகள் இஸ்லாமியர்களை எப்படி அழிக்கிறாங்க. இந்த நாள்தோறும் பார்க்குறோமே. எதிர்த்து நின்று போராடி அடி கொடுக்க தயாரானா வருவான் அவன்? ஒற்றுமை இல்லை, ஒரு அணியில் வரமாட்டுறாங்க, ஓடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எதிர்த்து நின்று அந்த தீமையை தடுக்க முன் வரவில்லை. பெண்கள் அமைதியாக நடந்து செல்ல முடியவில்லை, கல்லால் அடிக்கிறாங்க. வீட்டில் கதவுல கண்ணால் அடிக்கிறாங்க. எங்க போனானுங்க ஆம்பளைகள் எல்லாம்? மற்ற மாநிலங்கள் ஆம்பளைகளே இல்லையா வீட்டில்? அப்ப எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் இஸ்லாத்தில் இருக்கிறதுங்கிறது பாருங்க. நீ யாரும் பிறரை பாதுகாக்க வேண்டாம், உங்க குடும்பத்தாரை நீங்க பாதுகாக்கணுமா இல்லையா? உங்க ஊர் மக்களை நீங்கள் பாதுகாக்கணுமா இல்லையா? பள்ளிவாசலை கட்டி வச்சிருக்கீங்க, அந்த பள்ளிவாசலை வந்து புல்டோசரை வச்சு இடிக்கிறான், ஏதாவது ஒரு ஊர்வலம் வந்து அடிக்கிறான். எங்க போனீங்க நீங்க? ஒருத்தரையும் பார்க்க முடியலையாங்க. அவன் கூட்டம் தானே நிற்குது. ஏன் எதிர்க்க நீங்க முன்னால் நிற்கவில்லை? ஒரு நாள் முன்னால் நின்றுருந்தா இப்படி வருவாங்களா? தொடர்ந்து இப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். இன்று நமக்கு பக்கத்தில் நடக்குது, நாளைக்கு அதே நிலை நமக்கு வரும். அதற்கு எந்த தயார் நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரு தரப்பினருமே தங்கள் வக்ஃபு சொத்தை காப்பாற்ற போராடுவதாக கூறிக்கொள்பவர்கள் இரு தரப்பினரும் ஏதோ சுயநலம் ஒளிந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டு தரப்பினருக்கு மத்தியில் ஏதோ ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலம் இல்லாமல் இருந்து அது அல்லாஹ்வுடைய சொத்து தான், அல்லாஹ்வுக்காக அதை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்திருந்தால் ஒற்றுமையாக இருந்திருப்பாங்களா இல்லையா? பள்ளிவாசல் கடைகளை 5 தலைமுறைகளாக ஏதோ தங்களது அப்பன் பாட்டன் சொத்து போல ஈன வாடகைக்கு அனுபவித்து வரும் எந்த கடைக்காரனாவது வக்ஃபு திருட்டை தடுக்கவோ, வக்ஃபு சொத்தை பாதுகாக்கவோ அல்லது சமீபத்தில் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக போராட்டங்களிலோ பங்கெடுத்திருக்கிறார்களா? இல்லை. குறைந்த வாடகைக்கு பள்ளிவாசல் கடைகளை எடுத்து அதை அதிக வாடகைக்கு உள் வாடகைக்கு விட்டு காசு பார்க்கும் இவர்களிடமோ அல்லது கடையை காலி செய்யும் போது அடுத்தவர்களிடம் பகடி என்று எங்கள் பகுதியில் சொல்லப்படும் ஒரு பெரும் தொகையையோ பெற்றுக்கொள்வதை யாராவது கண்டித்திருக்கிறார்களா இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள்? இப்படி இஸ்லாமியர்களே இரையச்சம் இல்லாமல் வக்ஃபு சொத்தை தின்றால் அடுத்தவன் வந்து உள்ளே நுழைவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை யாரால் தடுக்க முடியும் என்று இந்த சமுதாய மக்கள் சிந்தித்து பார்க்கணும். தடுக்கலாம். அக்கறை உள்ள முத்தவல்லிகளும் அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய போராக மாற்றி வக்ஃபு சொத்தை திருடி தின்பவனை தனிமைப்படுத்தினால் சொத்தையும் காப்பாற்றலாம், இது போன்ற உயிர் பலிகளையும் தடுக்கலாம். ஒவ்வொரு வக்ஃபு சொத்தையும் கண்காணிப்பு செய்திட குழு அமைக்க வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு குழு அமைக்க வேண்டும். அவர்கள் உள்ளங்களில் ஒருபோதும் முத்தவல்லி ஆகி அதிகாரம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை அறவே இல்லாதவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அந்த குழு வக்ஃபு சொத்தை எவனும் திங்காமல் தடுத்து போராடினால் இம்மையிலும் மறுமையிலும் இந்த வக்ஃபு சொத்து நமக்கு நன்மை பயக்கும் உள்ளதாக இருக்கும். இல்லை என்றால், அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தவில்லை என்றால் இது போன்ற செய்திகளை அடிக்கடி நாம் பார்த்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அதை நம்மால் தடுக்க முடியாது. பார்த்து கொண்டு கையாளாதவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்மளுடைய சந்ததிகளுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு அச்சத்தை நம் முன்னோர்கள் எப்படி வெள்ளையர்களை எடுத்து போராடி இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த முதலாக போராளிகளாக இருந்தார்களோ, அப்படிப்பட்ட போராட்ட குணம் இன்னும் நமக்கு இருக்கிறது. அதை புறந்தள்ளிவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் போராடினால்தான் நம்மளுடைய மக்களை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற நிலையில் நமது நாடு இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஏனோ தானோ என்று அலட்சியம் செய்யாதீர்கள். புறந்தள்ளிவிட்டு வேற வேலையை பார்க்குற வேலையை மட்டும் செஞ்சிடாதீங்க. இதுலேயும் ஒரு கவனம் செலுத்தி அதற்கான முக்கிய ஏற்பாடுகளை செய்து கொண்டு நமது ஊருக்குள்ள ஒருத்தன் காலை வச்சாலும் சரி, அவன் அந்த காலோட திரும்பி போகக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அநியாயக்காரர்களை எதிர்கொள்ளாத வரை நமக்கு தீர்வு கிடைக்காது என்பதை மனதில் கொண்டு அனைவரும் இதற்கு ஆக்கப்பூர்வமான காரியங்களில் முடிவெடுங்க. அநியாயமாக கொல்லப்பட்ட அந்த குடும்பத்தார்களுக்கு சகோதரர் ஜாகிர் ஹுசைன் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி நம் அனைவரும் இஸ்லாமிய சமுதாயத்தின் துவாவையும் அவர்களுக்காக நாம் செய்து அல்லாவிடமும் நாம் பிரார்த்திப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.